பதார்த்த குண சிந்தாமணி, இன்னொன்னு வைத்திய சிந்தாமணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதார்த்த குண சிந்தாமணியும் வைத்திய சிந்தாமணியும் ரெண்டுமே சிந்தாமணி சிந்தாமணின்னு வருது பாருங்க. இந்த நூல்களை இயற்றிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. தேரையர். தேரையர்ங்கிற சித்தர் தான் அந்த பதார்த்த குண சிந்தாமணியும் வைத்திய சிந்தாமணிங்கிற நூல்களை இயற்றியிருக்கிறார். நோய் அணுகா விதி, இன்னொன்னு கலை ஞானம் என்று ரெண்டு நூல்கள் இருக்கு பாருங்க. நோய் அணுகாத விதியா, இந்த விதியை பத்தி யார் சொல்றது அப்படின்னு கேட்டாக்க அவருடைய நூல்கள்ல சொல்லியிருக்கிறாரு பாருங்க, தேரையர். தேரையர்து தான் அந்த கலைஞானமும், தேரையர்து தான் நோய் அணுகா விதி என்ற நூல்களும். காலங்கிநாதர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் வந்து திருமூலர் இருக்கார்ல, அந்த திருமூலருடைய மாணவர் தான் காலங்கிநாதர். இங்க என்ன கேள்வி அப்படின்னா காலங்கிநாதரினுடைய மாணவரை வந்து இங்க ஆப்ஷன்ல கொடுத்துருக்கிறோம். இந்த காலங்கிநாதரினுடைய மாணவர் யாருன்னு இப்ப கண்டுபிடிக்க போறோம். அவர் யாருன்னு கேட்டாக்கா போகர். இங்க பாருங்க, கால போகர். சரியா? காலம் அறிந்து போங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். காலங்கிநாதருடைய மாணவர் போகர். மருத்துவ பழஞ்சுவடிகளை நடைமுறையில கீழ்கண்ட யாருடைய பெயர்ல வந்து கூறுகிறார்கள் அப்படின்னு கேட்டாக்க போகர்னு சொல்றோம். சரியா? இந்த மருத்துவ பழஞ்சுவடிகள் போகருடைய பெயர்ல தான் நடைமுறையில சொல்றாங்க. தஞ்சை பெரிய கோவில் இருக்கு இல்லையா, அந்த பெரிய கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை நிறுவிய சித்தர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சிவலிங்கத்தை நிறுவிய சித்தர் கருவூர் சித்தர். தஞ்சை பெரிய கோவிலில் கீழ்கண்ட எந்த சித்தருக்கு சிலை வச்சிருக்காங்கன்னு கேக்குறாங்க. கருவூர் சித்தருக்கு தான் சிலை வச்சிருக்கிறாங்க. அதே போல தஞ்சை பெரிய கோவில்ல இருக்கக்கூடிய கருவூலத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த சிவலிங்கத்தை வச்சது யாருன்னு கேட்டா கருவூர் சித்தர்னும் படிச்சிருக்கோம். பூஜைக்கு உரிய அந்த விதிமுறைகளை பாடிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. பூஜைக்கு உரிய விதிமுறைகளை பாடியது யாரா இருக்கும் அப்படின்னா கருவூர் சித்தர் தான். அந்த கருவூலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஷார்ட்டா, அந்த சுவாமிக்கு வந்து உரிய விதிமுறைகளை வந்து பாடுறது யாருன்னு கேட்டா கருவூர் சித்தர். தம்முடைய பல பாடல்களிலும் முருகன் இருக்கார் இல்லையா, அந்த முருகன் சுவாமி, அந்த முருகனை மயில் வீரன் என்று குறிப்பிட்டு பாடக்கூடிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. இவர் பேரும் பாருங்க சுப்பிரமணியம்னு வருது பாருங்க. அப்ப சுப்பிரமணிய சித்தர் தான் முருகனை மயில் வீரன் சொல்றாரு. இறைவனை முருகன் வடிவத்துல, அதாவது முருகன் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. இறைவனை முருகனாகவே பார்க்கும் சித்தர் சுப்பிரமணிய சித்தர். இவர் பேரும் பாருங்க, முருகனுக்குரிய பேர் தான் இந்த சுப்பிரமணியம் அப்படிங்கிறதும். கீழ்கண்ட யாருடைய பாடல்கள் வந்து சந்த ஓட்டம் உடையது அப்படின்னு கேக்குறாங்க. சா சா சந்த ஓட்டம், சி சி சிவவாக்கியர். சரிங்களா? சிவவாக்கியருடைய பாடல்கள். சிவபெருமானே ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவபெருமானுக்கு பாடுற பாடல்கள் நல்ல சந்த ஓட்டத்தோட இருக்கும். அதுக்கு சிவபெருமான் நல்லா நடனம் ஆடுவாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஆழ்வார்கள்ல திருமழிசை ஆழ்வார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த திருமழிசை ஆழ்வார் தான் இவரு அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ஒப்பிட்டு சொல்றாங்க. அப்ப திருமழிசை அந்த இசை ஆழ்வாரு ஒரு சித்தராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சித்தர் யாராக இருக்கலாம் அப்படின்னு கேட்டாக்க பாருங்க, சிவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? சிவ வாக்கியர் சித்தர் தான் திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சித்தர்களில் யார் வந்து மிகுந்த சீர்திருத்தவாதின்னு கேக்குறாங்க. இதுல பாருங்க, சீர்திருத்தவாதி சிவவாக்கியர் தான் சீர்திருத்தவாதி. பட்டினத்தாரால் சம்சாரி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஏன்னா இந்த இடத்துல பட்டினத்தாருடைய சீடர் யாருன்னு கேட்டா யாருன்னு சொல்லுவீங்க நீங்க? பத்திரகிரியாருன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இந்த பட்டினத்தாரால சம்சாரி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டாலும் பத்திரகிரியார் தான். அப்ப இந்த இடத்துல யாரு சம்சாரின்னு கேட்டா பத்திரகிரியார் தான் நம்ம வந்து சம்சாரின்னு சொல்லி சொல்றோம். அப்ப பத்திரமா இருக்கணும் அந்த சம்சாரி. சரி, இந்த மாதிரி பத்திரகிரியார சம்சாரி என்று சொன்னது யாரு அப்படின்னு கேட்டாக்க பட்டினத்தார் சொன்னாருன்னு சொல்லி சொல்லணும். திருவெண்காடர் என்று அழைக்கப்படுறாரு. என்னது? திருவெண்காடர், டர் டா டா. அதே போல இவர் திரு ஒற்றியூர்ல அடக்கம் பெற்றவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. திருவெண்காடர் பட்டினத்தார் தான் சொல்றாங்க. உஞ்சனை மாகாளபுரத்து அரசர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த உஞ்சனை மாகாளபுரத்து அரசர் யாரு? அந்த அரசர் ரொம்ப பத்திரமா இருக்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பத்திரகிரியார் தான் உஞ்சனை மாகாளபுரத்து அரசர் பத்திரகிரியார். பாண்டி நாட்டு, எப்படி பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய கோகர்ணம் என்ற ஊர்ல தான் பிறக்கிறாரு. அப்ப கோகர்ணத்துல பிறந்தார். அடுத்தது கொங்கு நாட்டுல இருக்கக்கூடிய அந்த மருதமலையில வாழ்ந்திருக்கிறாரு. அந்த கொங்கு தேசம், இது பாண்டிங்கிறது தென்னாட்டுல இருக்கு, கொங்குங்கிறது வடக்க இருக்கு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னாக்கா. அப்ப தெற்க இருந்து வடக்க வந்திருக்குது யாரு அப்படின்னு கேட்கும்போது பாம்பு வந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பாட்டி சித்தர் தான் பாண்டி நாட்டு கோகர்ணத்துல பிறந்தவர், கொங்கு நாட்டு மருதமலையில வாழ்ந்தாரு. அடக்கம் பெற்ற இடம் எது அப்படின்னு கேட்டாலும் இந்த பாம்பு வந்து விருத்தாசலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கதான் வந்து அடக்கம் பெற்றிருக்கிறார். அடக்கம். பட்டினத்தாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. பத்திரகிரியார். எப்படி? பட்டிய குருவா ஏத்துக்கிட்டது பத்திரகிரியார். பத்தி. யாருடைய பாடல் மெய்ஞான புலம்பல் என்று அழைக்கப்படுகிறது? அந்த மெய்ஞான புலம்பல் என்று அழைக்கப்படுகிறது. நீ புலம்புனதை எல்லாத்தையுமே நானு பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். பத்திரகிரியார் தான் இந்த இடத்துல சொல்லப்படுறாங்க. சித்த மருத்துவ முறையை வகுத்தவர். எப்படி? சித்த மருத்துவ முறையை வகுத்தவர். அடுத்தது ஆயுர்வேதம் இருக்கு இல்லையா, அந்த ஆயுர்வேத சூத்திர விரிவுரை தந்தவர். ரெண்டுத்தையுமே பாருங்க, ரெண்டுத்துக்குமே யார் வரா? அகத்தியர் தான் ஆன்சர் வருது. சித்தர்களின் தலைவர் என்று அழைக்கப்படுறவர் யாரு அப்படின்றாங்க. ஆ அப்படிங்கறதான முதல்ல வருது. அந்த மாதிரி அகத்தியர் சித்தர்களினுடைய தலைவர் என்று அழைக்கப்படுறாரு.
ஞானப்பாமாலை பாடல் பாடியவர் யார்? ஞான பாமாலை அகத்தியர். இந்த அகத்தி பூல மாலை கட்டணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானப்பாமாலை பாடியது அகத்தியர். ஐந்து இலக்கணம் தந்த சித்தர் யார்? ஐந்து இலக்கணம் தந்த சித்தர் யார்னா அகத்தியர். அகத்தியருடைய ஐந்து இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐந்தும் தான் பாத்தீங்கன்னா அகத்தியர் கொடுத்தது. ஆனா தொல்காப்பியர் எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மூன்றுக்கு மட்டும்தான் தொல்காப்பியர் வந்து இலக்கணம் சொன்னாரு. அது பாத்தீங்கன்னா எழுத்து, சொல்லு, பொருள், அவ்வளவுதான். குருமுனி, குடமுனி என்று அழைக்கப்படும் சித்தர் யார்? குருமுனி என்றும் குடமுனி என்றும் அழைக்கப்படும் சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அகத்தியர் சித்தரை தான் குருமுனி, குடமுனி என்று இந்த அகத்தியர் சித்தரை தான் சொல்றாங்க. இன்னும் சில பேர்களும் இருக்கு. அகத்தியர் பாத்தீங்கன்னா அமர முனி என்றும் இவரு அழைக்கப்படுறாரு. மாதவ முனி, பொதிகை முனி என்று அழைக்கப்படுபவர் யார்? இவருக்கு இன்னொரு பேர் வந்து அமர முனி என்றும் அவரை அழைப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொதிகை மலையில் போய் அமர்ந்து மாதவம் செய்தார் அந்த அகத்தியர்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? எள்ளில் நின்று எண்ணெய் எடுப்பது போல, ஒரு எள்ளுல இருந்து எப்படி எண்ணெய் எடுக்கிறோமோ அந்த மாதிரி இலக்கியத்தில் நின்று எடுபடும் இலக்கணம்னு சொல்றார். அந்த இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இதை சொன்னவர் யாருன்னு கேக்குறாங்க. அகத்தியர். ஏன்னா அகத்தியர் தான் ஐந்து இலக்கணம் என்று சொல்லக்கூடிய அகத்தியம் நூல் வந்து அவர் தான் வெளியிட்டார். அதனால இந்த அகத்தியம் என்பது ஐந்து இலக்கண நூல். அது சம்பந்தப்பட்ட வரிகள் தான், அதுல இருக்கக்கூடிய வரிகள் தான், அகத்தியம் நூலில் இருக்கக்கூடிய வரிகள் தான் இது. குண்டலி சக்தியை எழுப்பி அதன் மூலமா ஆன்ம தரிசனம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது செத்து போன பாம்பையே வந்து அந்த குண்டலி சக்தியை எழுப்பி அதன் மூலியமா அந்த செத்த பாம்பையே ஆட வச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த குண்டலினி சக்தியை பயன்படுத்திருக்கிறாரு. அப்ப யாரு? பாம்பாட்டி சித்தர், அதான் ஆன்சர். அதே போல இவரு இந்த பாம்பாட்டி சித்தர் இயற்றிய பாடல்களினுடைய எண்ணிக்கை 129 பாடல்கள் எழுதியிருக்கிறார். முதல் சித்தர் என்றும் அதே போல சித்தர்களின் தலைவர் என்றும் அழைக்கப்படும் சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அகத்தியர். இந்த அகத்தியர் தான் முதல் சித்தர் என்றும் சித்தர்களின் தலைவர் என்றும் அழைக்கப்படுறார். பொதிகை மலையில் வாழ்ந்த சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த பொதிகை மலை திருநெல்வேலி மாவட்டத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல வாழ்ந்த சித்தர் யாருன்னு கேட்டா அகத்தியர். இந்த அகத்தியர் தான் பொதிகை மலையில வாழ்ந்த சித்தர். மதுரை தமிழ்ச்சங்கத்தை நிறுவிய சித்தர் யார்? தமிழ்ச்சங்கத்தை நிறுவிய சித்தர் யார்? அகத்தியர் சித்தர் தான் மதுரை தமிழ்ச்சங்கத்தை நிறுவிய சித்தர்.